இந்த ஆரம்பிச்சிட்டாங்கல்ல எங்க அக்கா நடிப்பு அரக்கி அக்கா தன்னோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. வீக்கெண்ட் எபிசோடு முடிஞ்ச உடனே தன்னோட ஆட்டத்தை ஆரம்பிச்சு திரும்பியும் வீட்டுக்குள்ள பஞ்சாயத்தை கொண்டு வந்தாங்கல்ல, அதுதான் நம்ம நடிப்பு அரக்கி அக்காவோட கண்டென்ட். ஆனா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே இல்லை, வீக்கெண்ட் எபிசோட்ல போட்டு அந்த அடி அடிச்சிருக்காங்க. மக்கள் சைட்ல இருந்து உங்களுக்கு நெகட்டிவ் வருது அப்படிங்கிறது உங்களுக்கே ஓப்பனா தெரிஞ்சுட்டு தெரிஞ்சும் திருப்பியும் அதே விஷயங்களை தொடர்ந்து பண்றீங்க தெரியுமா? அதுதான் எனக்கு கொஞ்சம் சிரிப்பா இருக்குது. ஸோ நேத்துக்கான எபிசோட் நீங்களே பார்த்துருப்பீங்க, கடும் மொக்கையான எபிசோட். இந்த அளவுக்கு ஒரு மொக்கையான எபிசோட பார்த்ததே இல்லை. நம்ம சேதன் அவசர அவசரமா ஷூட்டிங் போக வேண்டி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேக வேகமா முடிச்சுட்டு வேக வேகமா ஓடுறாப்புல. சரி ஓகே, அது ஒரு சைடு இருக்கட்டு. ஸோ அந்த எபிசோடோட கடைசியில் நம்ம விஜே பார்வக்கா ஒரு சம்பவத்தை பண்ணியிருப்பாங்க. வீட்டுக்குள்ள காமன் ஃபுட்டு வந்திருக்கும், ஓகேவா? வீட்டுக்குள்ள காமன் ஃபுட்டு வந்திருக்கும். அந்த ஃபுட்டை அங்கே எல்லாருக்கும் சரி சமமாக பிரித்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம Sabari அவர்கள் ஒரு கப்பை வந்து கால்குலேட் பண்ணுறதுக்கு எடுத்திருக்காங்க, ஓகேவா? ஒரு கப்பை கால்குலேட் பண்ணால் ஓரளவு எல்லாருக்குமே சரி சமமாக கொடுக்கலாம். ஒரு வேளை மிச்சம் இருந்துச்சுன்னா கூட கடைசியில் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம். இப்படி தான் நம்ம பல சீசனாக பார்த்துட்டு இருக்கோம். ஒரு காமன் ஃபுட்டாக கொடுக்கறதுக்கான ஒரு இதுவும் அதுதான், அப்படி கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும், ஓகேவா? ஸோ அதை தான் Sabari அவர்கள் அந்த இடத்துல பண்ணுறதுக்கு நிற்காப்ல. பட் கப் எடுக்கிறதுக்கு போயிருக்காப்ல. அப்பதான் கப் எடுக்க போயிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வாட்டர் மெலன் சாரும் வந்திருக்காப்ல. யாரு? நம்ம தண்ணி பழம். அவருக்கு பேரை வேற மாத்திட்டோம், சாரி கைஸ், சிங்கி பழம். ஸோ சிங்கி பழமும் அந்த இடத்துல வந்து நின்றுருக்காப்ல. நின்னப்போ அந்த கப் எடுத்துட்டு வரோம் அப்படிங்கும்போது ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம சிங்கி பழம் நின்றுருக்காப்ல. ஆனா விஜே பாரு மட்டும் அந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீ யாரா எனக்கு கப்பு வச்சு சாப்பாடு கொடுக்குறக்கு, என் இஷ்டத்துக்கு நான் சாப்பாடு எடுப்பேன்டான்னு சொல்லிட்டு அங்க போய் அவங்க இஷ்டத்துக்கு சாப்பாடு எடுக்காங்க. பட் அந்த இடத்துல நான் ஒன்று சொல்லிக்கிறேன், அக்கா கம்மியாக தான் சாப்பாடு எடுத்தாங்க, அதுல வந்து குட், நம்ம அதை தப்பு சொல்றதுக்கு இல்லை. இருந்தாலும் அங்க உள்ளவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, ஓகே நீ கம்மியாவே சாப்பாடு எடுத்துக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் அந்த கப்பு வந்து கால்குலேட் பண்றோம்ல, அந்த கப்பு படி கொடுத்தா எல்லாருக்கும் கணக்கு கரெக்டா இருக்கும். உனக்கு கம்மியா இன்னொருத்தருக்கு அதிகமான்னு போகக்கூடாது. இப்போ நீ வந்து நான் கம்மியாக தான் எடுக்கேன், நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி எடுத்தா இன்னொருத்தர் தொடர்ந்து வரும்போது அவங்களும் எடுப்பாங்க, நான் கம்மியாக எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்படி எடுக்கும்போது அளவு தெரியாம போயிடும். ஸோ கடைசியில் யாருக்காச்சும் சாப்பாடு இல்லாம போயிடக்கூடாது. நான் கப்பில் கொடுக்கேன் அப்படிங்கும்போது நீ சும்மாரி, நான் என் இஷ்டத்துக்கு தான் எடுத்துப்பேன், எனக்கு எவ்வளோ வேணும் எனக்கு தான் தெரியும்டா, நான் அப்படி தான் எடுப்பேன்னு சொல்லிட்டு அவங்க இஷ்டத்துக்கு சாப்பாடை எடுத்துக்கிட்டாங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் சாப்பாடு எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல கம்மியாக தான் எடுத்தாங்க. ஸோ இங்கே உள்ள எல்லாருமே சேர்ந்து கப்பு தான் கணக்கு, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துல விஜே பார்வதி வாண்டடா, என்னங்க கப்பு கப்பு, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, சாப்பாடு எடுக்கக்கூடாதா, நான் கம்மியாக தானேங்க எடுத்தேன்னு சொல்லிட்டு இந்த கம்மியாக எடுத்தேன் கம்மியாக எடுத்தேங்க பாயிண்டை ரிஜிஸ்டர் பண்றாங்க. ஏன் அப்படி ரிஜிஸ்டர் பண்றாங்கன்னா, கம்மியாக தானே எடுத்திருக்காங்கப்பா, இப்படி சாப்பிட விடாம கொடுமை பண்றீங்களாப்பா, விஜே பாரு அப்படியே அவர் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் ரிஜிஸ்டர் ஆகும். ஸோ அதனால கம்மியாக எடுத்தேன் கம்மியாக எடுத்தேன்னு ரிஜிஸ்டர் பண்றாங்க. இதுல நம்ம தண்ணி போல அவ்வளோ நேரம் அதில் அமைதியாக தான் இருக்காரு. நீங்க கவனிச்சிருப்பீங்க, நம்ம சிங்கி பழம் அவ்வளோ நேரம் அதுல அமைதியாக தான் இருக்காரு. ஆனா விஜே பாரு சண்டை போட ஆரம்பிச்சனே, ஏ இதுக்கு தாண்டா சொன்னேன், கப்பெல்லாம் சரிப்பட்டு வராதுடா, கப்பெல்லாம் நாகரிகமே இல்லடா. என்ன கப்பு நாகரிகம் இல்லை எனக்கு புரியல. உங்க வீட்டுல எல்லாம் இப்போ ஏதாவது குழம்பு வைக்கிறீங்க, ஒரு கிண்ணத்துல ஊத்தி தான் கொடுப்பீங்க. அப்ப அந்த கிண்ணத்துல ஊத்தாம எங்க கவர்ல ஊத்தி வச்சு அதுக்கப்புறம் தட்டுல ஊத்தி சாப்பிடுவீங்களோ? கிண்ணத்துல வச்சு அது எப்படிரா, கப்புல வச்சு சாப்பாடு கொடுத்தா அது எப்படிரா, அது நாகரிகமே இல்லடா. அப்படியே அண்ணன் நாகரிகத்துல அப்படியே ஊர்ந்து பிறண்டு வந்திருக்காப்புல, நாகரிகத்தை பத்தி பேசுறாப்புல. அண்ணன் தயவு செய்து எங்க வாயை நோண்டாதீங்க. இந்த வீட்டுக்குள்ள நீங்க என்னென்ன கண்டென்ட் கொடுக்கீங்களோ அதை மட்டும் கொடுக்கணும். இந்த நாகரிகம் அப்பெல்லாம் பேசப்படாது. கப்பலை கொடுக்கறதுல என்ன நாகரிகத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க? கப்பலை கொடுத்தா அது அநாகரிகமா, அது வந்து நாகரிகமா இருக்காதான். அப்ப அந்த இடத்துல விஜே பாரு வாண்டடா ஃபைட் பண்ணுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் தானே எடுத்தேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை, அது காமன் ஃபுட்டு காமன் ஃபுட்டு அப்படிங்கிறாங்க. நான் ஒன்று சொல்றேன், காமன் ஃபுட்டு தான்ப்பா, கண்டிப்பா காமன் ஃபுட்டு தான். ஆனால் காமன் ஃபுட் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் சமமாக கொடுக்க வேண்டிய ஃபுட்டு தானே. எல்லாருக்கும் சமமாக கிடைக்கணும்ல, அதுக்காண்டி தானே அந்த கால்குலேட் பண்ணுறாங்க. ஃபுட்டை இவ்வளோ கால்குலேட் பண்ணால் ஓரளவு எல்லாருக்கும் கரெக்டாக வந்துரும்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணுறாங்க. இப்போ காமன் ஃபுட்டுன்னு ஒன்று மட்டும் கிலோ கணக்கில் எக்ஸ்ட்ரா வைக்க மாட்டாங்க, ஓரளவு தான் அங்கே எக்ஸ்ட்ரா இருக்கும். ஓரளவு தான் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்ற மாதிரி தான் அங்கே இருக்கும். அப்படி இருக்கும்போது எல்லாருமே சும்மா அவங்க இஷ்டத்துக்கு காமன் ஃபுட்டுன்னு எடுக்க ஆரம்பிச்சா யாரா ஒருத்தருக்கு பஞ்சமாயிரும். ஆக்சுவலாக அது நேற்று இந்த வீட்டுக்கு நடக்க வேற செஞ்சிருக்கும் போல, மத்தியானம் போல அதே நம்ம விஜய் பார்வர்களுக்கு சாப்பாடு கிடைக்கலையாம். ஏன் இப்படிதான் காமன் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு சும்மா இஷ்டத்துக்கு பறக்கி இருந்திருக்காங்க. விஜய் பாருக்கு சாப்பாடு கிடைக்கல, ஸோ சாப்பிடாம தான் இருந்திருக்காங்க. அதனால வேக வேகமாக வந்து காமன் ஃபுட்டுன்னு சொல்லி எடுக்கிறாங்க. அப்போ மத்தியானம் உங்களுக்கு கிடைக்கல, நடந்த தப்பு என்ன? காமன் ஃபுட்டுன்னு எல்லாரும் எடுத்தது. அதே தப்பு நீங்க ரிட்டர்ன் பண்றீங்க. கேட்டா காமன் ஃபுட்டு, அதுலயும் வந்து நீங்க அளவு வைப்பீங்களா? வீட்டுல கொடுத்த ரேஷன்னா பரவாயில்ல, அதுல நீங்க அளவு வச்சா பரவாயில்ல, எப்படி நீங்க காமன் ஃபுட்ல அளவு வைக்கலாம்? அக்காவோட அறிவு எந்த வழியா போச்சுன்னு தெரியல நண்பர்களே. காமன் ஃபுட்டை அளந்து கொடுத்தா தானே எல்லாருக்கும் சரிசமமா போகும். காமன் ஃபுட்டை இஷ்டத்துக்கு எடுக்க ஆரம்பிச்சா ஃபர்ஸ்ட் வர்றவனுக்கு வயிறு பசி எப்படி இருக்கும்னு தெரியாது, கடைசி வர்றவனுக்கு என்ன பசி இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை ஃபர்ஸ்ட் வர்றவன் கொஞ்சம் நார்மலா எடுக்கலாம், அதுக்கப்புறம் வர்றவன் கொஞ்சம் நார்மலா எடுக்கலாம். ஏன்னா காமன் ஃபுட்டு பார்த்து பார்த்து எடுப்போம்னு சொல்லி போயிட்டு இருப்பாங்க. ஒருவேளை மிட்ல வர்றவன் ரொம்ப பசிக்குப்பா, எல்லாரும் அவங்க இஷ்டத்துக்கு தானே எடுக்காங்கன்னு சொல்லிட்டு அதிகமாக போட்டுட்டு போயிட்டா கடைசி வர்றவனுக்கு சாப்பாடு இருக்காது. அப்போ காமன் ஃபுட் எப்படி காமன் ஃபுட் ஆகும்? காமன் ஃபுட் ஆகாது. காமனா எல்லாருக்கும் கிடைச்சாதானே அது காமன் ஃபுட்டு. உங்களுக்கு மட்டும் அது கிடைச்சிட்டுனா அப்போ அது காமன் ஃபுட்டாகவே ஆகாது. ஸோ காமன் ஃபுட்டை இவங்க காமனாக சாப்பிடாம கண்டமேனிக்கு சாப்பிட்டுட்டு ஒரு பஞ்சாயத்தை பண்ணிட்டு அதில் நியாயம் வேற படுத்துறாங்க. நான் வந்து கம்மியாக தானே எடுத்தேன், நீங்கள் கம்மியாக எடுத்தது இங்கே பிரச்சனையே கிடையாது. நீங்கள் கம்மியாக எடுத்தது அதிகமாக எடுத்து அங்கே பிரச்சனையே கிடையாது. காமன் ஃபுட்டை அளந்து எடுங்க, யாருக்கும் மிச்சமாயிடக்கூடாது, எல்லாருமே சாப்பிடணும் அப்படிங்கிறத கருத்தில் வச்சு அவங்க பேசுகிறாங்க. பட் அக்கா எப்போ போல தன்னோட கருத்து தான் கரெக்டு, தான் மட்டும் தான் நியாயம்னு சொல்லிட்டு எல்லாரையுமே ஸ்டூபிட் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயாச்சு. ஓகேவா, எல்லாரையுமே திட்டிட்டு போயாச்சு. இதில் தண்ணி பழம் தேவையில்லாமல் பேசுது. யாரு? நம்ம சிங்கி பழம் தேவையே இல்லாமல் பேசுது. என்னன்னா, என்னப்பா இப்படி சாப்பிட வந்தவங்களும் இப்படி அனுப்பிட்டீங்களே, எல்லாருமே சேர்ந்து அடிச்சா எப்படிப்பா, இப்படி சாப்பிட வந்தவங்களும் இது பண்ணலாமா, சாப்பிட வந்தவங்க நீங்கள் சண்டை போடலாமான்னு சொல்லிட்டு ஒரு விதமாக திருப்புறாப்புல. ஒன்றும் புரியல சிங்கி பழம். அது என்ன பாருன்னு வந்தா மட்டும் உனக்கு உங்க மண்டையில உள்ள மூளை எல்லாம் காணாம போய் ஒரு மாதிரி பேசுவீங்களா? எனக்கு புரியல. அதுல எஃப்ஜே சரியான ஒரு கேள்வி கேட்டாப்ல. என்னன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க வந்தீங்க, இந்த கிண்ணத்தை எடுத்துட்டு வரோன்னே கிண்ணத்தை வச்சு தாரணும்னு சொன்னப்போ தலையாட்டினீங்கல்ல, ஓகேன்னு சொல்லி தானே வெயிட் பண்ணீங்க. அது என்ன பார்வர்கள் சண்டை போட ஆரம்பிச்சோன்னா மட்டும் இந்த நாகரிகம் கப்பலை கொடுத்தா நல்லா இருக்காதுன்னு சொல்லி வாரீங்க, என்னன்னே உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு எஃப்ஜே கேட்குறான். அதுக்கு ஆன்சர் பண்ணாம, இல்லடா பாருடா அவங்க கம்மியாக தாண்டா எடுத்தாங்க, அது நாகரிகம் இல்லடா அப்படின்னு. என்ன நாகரிகம் இல்லை, இவர் கப்பலே சாப்பிட்டது இல்லை, அப்படியே வெள்ளி அண்டால தான் உட்காந்து சாப்பிடுவார். எப்பா இவர் பேசுகிற பேச்சு இருக்க 20 நாமும் நான் வந்து வெளியே லக்ஸரியாக வாழ்ந்தேன், நான் வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக வாழ்ந்தேன், நான் வந்து அப்படி வாழ்ந்தேன் இப்படி வாழ்ந்தேன், நாகரிகமாக வாழ்ந்தேன். தெரியும் சாமி, உங்களை பற்றி எல்லாம் எங்களுக்கு தெரியும் சரியா? எதையும் நீங்கள் இப்படி பண்ணி குழப்பி உழப்பி அப்படி ஏதாவது பேசினா மட்டும் உள்ள உள்ளவங்க நம்பிடுவாங்கன்னு நினச்சிடாங்க. உங்களை பற்றி எல்லாருக்கும் தெரியும் சாமி. தயவு செய்து இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு லக்ஸரி ஹைஜீனிக் இந்த மாதிரி விஷயங்களை பேசாதீங்க. அங்கே இருக்க எல்லாருமே ஓரளவு அவங்களுக்கு உள்ள வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தான் உள்ளே வந்திருக்காங்க. பட் உள்ள உள்ள வாழ்க்கை டிஃப்ரெண்ட், உள்ள உள்ள வாழ்க்கையே டிஃப்ரெண்ட், ஓகேவா? அப்ப அந்த ஹைஜீனிக்கு லக்ஸரிலாம் பற்றி பேசுகிற இந்த ஆளு அங்கே போய் பாத்திரத்தை கழுவி போட வேண்டியதானே? அங்கே 2-3 நாளாக பாத்திரம் கழுவாம அங்கே ஈலாம் மேய்ஞ்சிட்டு இருக்கப்ப கழுவி போட வேண்டியதானே? ஐயோ நம்ம வீடு தானே சொல்லி கழுவ வேண்டியதானே? அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. மொத்தத்தில் பார்வக்கா எப்பவும் போல சண்டையை போட்டு வெளியே போய் உட்காந்து நான் கொஞ்சம் தான் எடுத்தேன், இவங்க எல்லாரும் ஒன்றா வந்துருவாங்க, நான் சாப்பாடு எடுத்தால் மட்டும் எங்கேருந்து வராங்கன்னு தெரியல, சும்மா தேவையில்லாமல் வந்து சீன் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல அக்கா அவங்கள அவங்களே மெயின் கேரக்டர் நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு அவங்களே உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. திரும்பியே சொல்கிறேன், நீங்கள் மெயின் கேரக்டர் கிடையாது. நீங்கள் ஒரு சைடு கண்டென்ட் கொடுக்கங்க பேரில் ஒரு மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, அது வெளியே பயங்கரமாக உங்களுக்கு ஹர்ட் எடுத்து கொடுத்துட்டு இருக்கு, நெகட்டிவ் பெருகிக்கிட்டே இருக்கு. இதில் இப்போ வந்து ஒரு சில ஆட்கள் ஒரு மாதிரி அப்படியே திருப்பி விட ட்ரை பண்ணுறாங்க. என்னதான் இருந்தாலும் பாரு தான் கண்டென்ட் கொடுத்தாங்கப்பா, அது நெகட்டிவோ பாசிட்டிவோ பாரு தானே கண்டென்ட் கொடுத்தாங்க. ஓ அப்படி பார்க்க போனால் வெளியே தான் Diwagar வந்து கண்டென்ட் கொடுத்தாரு, நெகட்டிவோ பாசிட்டிவோ நல்லா தானே இருந்து சிரிப்பாக தானே இருந்து. ஏன் அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போகும்போது எல்லாரும் சேர்ந்து அது எப்படி இந்த மாதிரி ஆளை அனுப்பலாம், அந்த மாதிரி ஆளெல்லாம் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு போராடினீங்கல்ல, இதே வாய் தானே எல்லாரும் போராடினீங்க. அப்போ மட்டும் உங்களுக்கு அது கண்டென்ட்டாக தெரியல. வெளியே அவரும் கண்டென்ட் தானேப்பா போட்டாரு, எல்லாரையும் திட்டி நடிப்பறக்கன்னு சொல்லி பண்ணதெல்லாம் கண்டென்ட்டாக தானே பண்ணாரு. அப்பெல்லாம் ஏசுனீங்க, அப்பெல்லாம் ஆப்போசிட் பண்ணீங்க. இப்போ வீட்டுக்குள்ளே போயிட்டு அவர் கொஞ்சம் அப்படியே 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 இதானோடனே அவர் அப்படியே விட்டுட்டு இவங்க அப்படி என்ன பண்ணாலும் அது கண்டென்ட்டு, பாவம் விட்டுருங்க, கண்டென்ட் கொடுக்காங்கல்ல நமக்கு பார்க்க நல்லா தானே இருக்கு, பாவம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ திவாகரே அந்த டைம்ல விட்டுருக்க வேண்டியதானே, அவரோட ஐடியெல்லாம் எதுக்கு ரிப்போர்ட் அடிச்சு தூக்குனீங்க? எல்லாம் நம்ம ஆட்கள் சொல்றேன்ல ப்ரோ, இது வந்து ஆக்சுவலா உண்மையான மக்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் நேற்று நைட்லேருந்து ஒரு கும்பல் இறங்கி ஒரு மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்குது, ஓகேவா? அப்படியே பார்வர்கள் வந்து ரொம்ப பாவம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை திருப்பிட்டு இருக்காங்க. அங்கே இருக்க எல்லாரும் பாவம் தான், எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தேவை, எல்லாருக்கும் எல்லா விஷயத்துக்கும் கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்குது, அதை முதல் புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? அங்கே யாருமே தப்பாகவே பேசல ப்ரோ. அங்கே எல்லாரும் பொதுவாக உள்ள ஃபுட்டை காமனாக கரெக்டாக எடுத்தால் கரெக்டாக இருக்குமேன்னு சொல்லி தான் பேசுகிறாங்க. அதில் இவ்வளோ பெரிய சண்டையை கிரியேட் பண்ணி அதில் ஒரு நியாயத்தை தேடி வெளியே போய் உட்காந்து பிளா பிளான்னு கத்திக்கிட்டு எதுக்கு? இதில் தேவையே இல்லாமல் தண்ணி பழம் வேற குறுக்க கடந்து குதிச்சுட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வரப்போகிற நாட்களில் தண்ணி பழம் சமத்தையாக வாங்க போகுது ப்ரோ, சமத்தையாக வாங்க போது. அது எப்படி வாங்க போகுது, எங்கே வாங்க போகலாம் எனக்கு தெரியாது. ஆனால் வேற லெவலில் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதில் Sabari அவர்கள் பயங்கரமாக கோவப்பட்டார். ஸோ எனக்கு தெரிஞ்சு வரப்போகிற நாட்களில் Sabari யும் விக்ரம் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வீட்டை வந்து கொஞ்சம் டாமினேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரெண்டு பேருமே கரெக்டான பாயிண்ட்டை மட்டும் பேசுகிறாங்க, சும்மா தேவையில்லாமல் எங்கேயும் பேச மாட்டேங்காங்க. கரெக்டாக பேச வேண்டிய இடத்துல பேசுகிறாங்க, மற்ற டைம் அமைதியாடுறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு வரப்போகிற நாட்களில் நல்ல ஒரு விஷயம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நல்ல கண்டென்ட், நல்லா இறங்கி களத்தில் இறங்கி சண்டை போடுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் Sabari நடிக்காமல் வெளியே வாங்க, ஒரிஜினல் கேரக்டர் காமிக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்ன? காமன் ஃபுட்டை பொதுவாக கால்குலேட் பண்ணி எடுக்கணுமா? காமன் ஃபுட்டை கண்டமணிக்கு எல்லாரும் எடுத்துட்டு போகணுமா? இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட. அடுத்த பார்க்கலாம்.